கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் மீண்டும் ஆண்டவருடைய கிருபையின்படி உங்கள் மத்தியிலே வந்து நிற்பதை குறித்து நான் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தருக்குள் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னோடு சேர்ந்து நீங்கள் ஒரு பாடலை பாட போகிறீங்க. போஷிப்பவர் நீரே, பாதுகாப்பு நீரே, பரிகாரி நீரே, என் இரட்சகரும் நீரே. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதே, சோர்ந்து போனாயோ கவலைப்படாதே, இயேசு உன்னை சுமப்பார். போஷிப்பவர் நீரே, பாதுகாப்பு நீரே, பரிகாரி நீரே, என் இரட்சகரும் நீரே. என்னோடு சேர்ந்து பாடுறீங்களா? போஷிப்பவர் நீரே, பாதுகாப்பு நீரே, பரிகாரி நீரே, என் இரட்சகரும் நீரே. சோர்ந்து போனாயோ கவலைப்படாதே, சோர்ந்து போனாயோ கவலைப்படாதே, இயேசு உன்னை சுமப்பா, மகிழ்ச்சியாக்குவா. இயேசு உன்னை சுமப்பா, மகிழ்ச்சியாக்குவா. இயேசு நீர் பெரியவர், எல்ஷடாய் நீரே. இயேசு நீர் பெரியவர், எல்ஷடாய் நீரே. உலகம் வனாந்திரம், பரலோகம் மகிழ்ச்சியே. உலகம் வனாந்திரம், பரலோகம் மகிழ்ச்சியே. போஷிப்பவர் நீரே, பாதுகாப்பவர் நீரே, பரிகாரி நீரே, என் இரட்சகரும் நீரே. தண்ணீர் மேல் நடந்தா அற்புதங்கள் செய்திட்டா. தண்ணீர் மேல் நடந்தா அற்புதங்கள் செய்திட்டா. உன் பிரச்சனை எம்மாத்திரம் எண்ணிப்பார் ஓர் நிமிடம். உன் பிரச்சனை எம்மாத்திரம் எண்ணிப்பார் ஓர் நிமிடம். போஷிப்பவர் நீரே, பாதுகாப்பவர் நீரே, பரிகாரி நீரே, என் இரட்சகரும் நீரே. ஹல்லேலூயா. அவர் நம்மை போஷிப்பவர், அவர் நம்மை பாதுகாப்பவர். ஹல்லேலூயா. அவரே நம் பரிகாரி. சோர்ந்து போகாதீங்க. ஆமென். இந்த பாடல் ஒரு அருமையான பாடல். ரெவரண்ட் பால் தங்கையா அவர்கள் எழுதிய ஒரு பாடல். சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க, இயேசு உங்களை பாதுகாத்து கொள்வார், இயேசு உங்களை சுமப்பார். இன்றைக்கி அநேக நேரங்களில் நம்ம சோர்ந்து போகிறோம் இல்லையா? ஒரு சின்ன ஒரு காரியமாக இருந்தாலும் சோர்ந்து போய் உட்கார்ந்துடுறோம். ஆண்டவர் சொல்கிறார், நான் இருக்கிறேன் மகனே, நான் உன்னை பாதுகாத்து கொள்ளுவேன். ஹல்லேலூயா. நான் தான் உன்னை ரட்சகரப்பா, நான் தான் உன்னை தூக்கி சுமப்பேன் என்று சொல்லி. ஆமென். இந்த ஒரு சரணத்தை என்னோடு சேர்ந்து பாடுவீங்களா? சோர்ந்து போனாயோ கவலைப்படாதே, சோர்ந்து போனாயோ கவலைப்படாதே, இயேசு உன்னை சுமப்பா மகிழ்ச்சியாக்குவா. ஆமென். இயேசு உன்னை சுமப்பா மகிழ்ச்சியாக்குவா. போஷிப்பவர் நீரே, பாதுகாப்பு நீரே. தண்ணீர் மேல் நடந்தார், தண்ணீர் மேல் நடந்தார், அற்புதங்கள் செய்திட்டார். எல்லோரும் சேர்ந்து தண்ணீர் மேல் நடந்தார், அற்புதங்கள் செய்திட்டார். உன் பிரச்சனை எம்மாத்திரம் எண்ணிப்பார் ஓர் நிமிடம். உங்க பிரச்சனை ஒண்ணுமே இல்லைங்க. உன் பிரச்சனை எம்மாத்திரம் எண்ணிப்பார் ஓர் நிமிடம். எல்லாரும் சேர்ந்து அல்லேலூயா பாடுவோம், தேவனை துதிப்போம். கரங்களை தட்டி ஆமென். அல்லேலூயா பாடுவோம், தேவனை துதிப்போம். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா பாடுவோம், தேவனை துதிப்போம். போஷிப்பவர், போஷிப்பவர் நீரே, பாதுகாப்பு நீரே, பரிகாரி நீரே, என் இரட்சகரும் நீரே. ஆமென். Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதிலே, உங்களோடு பேச கர்த்தர் எனக்கு கொடுத்த கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமென். சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் ஆண்டவருக்குள் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்மெல்லாம் ஆண்டவர் எல்லாம் நமக்கு நன்மைக்கே செய்வார் என்று சொல்லி நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம் இல்லையா? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு முன்பாக நாம் கண்களை மூடி, ஆண்டவரே இந்த நாளை நீங்கள் ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. கேட்கிற பிள்ளைகளுக்கு இது பிரோஜனமாக இருக்கட்டும், இந்த வார்த்தை அவர்களை உயிர்ப்பிக்கிறதா இருக்கட்டும். ஆண்டவரே அடியேனை பலப்படுத்துங்க அப்பா. எந்த வார்த்தையும் கூட்டி பேசாதபடி என் தேவன் நீர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் எந்த சூழ்நிலையில் அவர்கள் கேட்கிறார்களோ அவர்களை நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் வேண்டிக்கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.
அருமையான ஒரு பாடலை கேட்டிருப்பீங்க, போஷிப்பவர் நீரே. பாடலை வச்சே நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க பிரதர் என்ன பேச போகிறாருன்னு. ஆமென், ஹல்லேலூயா. சோர்ந்து போனாயோ நண்பனே, மகனே, மகளே, சோர்ந்து போனாயோ, இயேசு உன்னை காப்பார். ஆமென். இயேசு உன் அருகில் உண்டு. இயேசு உன்னை சுமப்பார். இயேசு உன்னை தப்புவிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு விசுவாசிக்கிற பிள்ளைகள் நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்ல வேண்டியது, ஆண்டவரே என்னை பாதுகாத்து கொள்ளுங்க, என்னை நீங்கள் சுமந்து கொள்ளுங்க, என்னை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், போஷிக்கிறவர் கர்த்தர். ஆமென். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆகாரம் கிடைக்க கர்த்தர் நம்மளை போஷிக்கிறார். அவரே நமக்கு பரிகாரியாகிய கர்த்தர். ஆமென். எத்தனை டாக்டர்ஸ் இருந்தாலும் ஆண்டவர் தாயா நம்மளை பாதுகாக்க வேண்டும். ஆமென். எந்த ஒரு காரியத்திலும் சரியான வேளையிலே ஆஸ்பத்திரிக்கு செல்வது, ட்ரீட்மெண்ட் கொடுப்பது என்பதே ஒரு பெரிய கிருபை. ஆமென். என்னோடு ஒரு சகோதரர் உண்டு. அவர் திடீரென்று ஹார்ட் அட்டாக் வந்து விட்டது. வந்து அவருக்கு இந்த பாளையங்கோட்டையிலே அநேக ஆஸ்பத்திரிக்கு சென்றும் மருத்துவர் இல்லாமல் சரியான முறையில் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்காம அவர் மரணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஜீவனை தருகிறவர் பரிகாரிய கர்த்தர் அவர் ஒருவரே. ஆமென். சரியான நேரத்தில் எல்லாமே நமக்கு கிடைக்கணுங்கிறது அது கர்த்தருடைய கிருபை இருந்தால் மாத்திரம்தாங்க கிடைக்கணும். ஆமென். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, எத்தனை டாக்டர் அநேகர் கைவிட்ட நிலைமையில் இருக்கிறார்கள். ஆனாலும் எத்தனை கோடி லட்சங்கள் செலவழித்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஜீவனை காப்பது அவர்தான். ஆமென். அந்த பரிகாரிய கர்த்தர் தான் நம்மளோடு கூட இருக்கிறார். அவர்தான் நம்மளை சுமக்கிறவர், அவர்தான் நம்மளை பாதுகாக்கிறவர், அவர்தான் நமக்கு அன்றன்று அப்பங்களை அன்றன்று உணவுகளை தந்து நம்மளை பாதுகாத்து வழிநடத்துகிறவர் அவர்தான். எனவே தான் ஆண்டவர் சொல்கிறார், சோர்ந்து போகாதே மகனே, சோர்ந்து போனாயோ, சோர்ந்து போகாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நான் உன் கூட இருக்கிறேன்ப்பா, நான் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம். யோசுவா 1ஆம் அதிகாரம், 1ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. யோசுவா கர்த்தராகிய தாசனாகிய மோசே மரித்த பின்பு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துவது யோசுவாவினுடைய பேரில் விழுந்தது. யோசுவாவிற்கு அந்த பொறுப்பொழுது யோசுவா ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே இத்தனை லட்சம் ஜனங்களை நான் எப்படி ஆண்டவரை நடத்துவேன் என்று சொல்லி, ஆண்டவரை எப்படி நான் இத்தனை லட்சம் ஜனங்களை நடத்துவது, எனக்கு அது மிகவும் கடினமே ஆண்டவரே, எப்படி அப்பா நான் நடத்த முடியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்கும் பொழுதுதான் ஆண்டவர் அவருக்கு கொடுக்க வாக்குத்தத்தம் யோசுவா 1:5, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொன்னார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை. மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. இன்று ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் இதுதான், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி. இனி அநேக நேரத்தில் நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீங்க. ஆண்டவரே, ஏன் எனக்கு இந்த ஒரு சம்பவம் நடந்தது? ஒரு சகோதர இடத்துல நான் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது திடீரென்று அவருக்கு ஒரு காரியங்கள் நடந்தது. எதிர்பாராத விதமாக உடலிலே ஒரு குறைவு ஏற்பட்டது. ஆண்டவர் ஏன் எனக்கு இந்த காரியத்தை செய்தார் என்று ஒரு கேள்வி மனதிலே நடந்தது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேக நேரங்களில் நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். பணம் இல்லை என்றால் சோர்ந்து போய்விடுகிறோம். உடல் பலவீனம் என்றால் சோர்ந்து போய்விடுகிறோம். குடும்பத்திலே சில காரியங்கள் நடக்கவில்லை என்றால் சோர்ந்து போய்விடுகிறோம். நம்மளுடைய பிஸ்னஸில் சரியான முறைப்படி நமக்கு அந்த பிஸ்னஸ் இல்லை என்றால் நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு தகுந்த நேரத்திலே தகுந்த நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் நடக்கவில்லை என்றால் சோர்ந்து போய்விடுகிறோம். தன் கணவனோ மனைவியோ தகாத முறையில் இருக்கிறார்கள் என்று இருந்தால் சோர்ந்து போய்விடுகிறோம். வேலையிலே ஒரு விரக்தி, அரசாங்க உத்தியோகம் இல்லை என்று சொல்லி ஒரு விரக்தி, இப்படி உலகத்திலே இருக்கும் பொழுது அநேக காரியங்களை குறித்து நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், சோர்ந்து போகாதே மகனே, சோர்ந்து போகாதே. உன்னை தூக்கி சுமக்கிற கர்த்தர் நான் உண்டே, நான் உண்டு. இத்தனை லட்சம் ஜனங்களை எப்படி ஆண்டவரே நான் நடத்துவேன் என்று சொல்லி யோசுவா ஆண்டவரிடத்தில் கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், மகனே மகளே, இதை நீங்க தொலைக்காட்சியில இருந்து கேட்குறீங்களோ இல்லை யூடியூப்ல கேட்குறீங்களோ தெரியாது, ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி. உங்களுக்கு முன்பாக எந்த ஒரு காரியமும் நிற்கப் போவதில்லை. உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்பவன் யாரும் இல்லை. காரணம் என்னவென்றால், யோசேப்போடு இருந்த கர்த்தர், யோசுவாவோடு இருந்த கர்த்தர், மோசேயோடு இருந்த கர்த்தர் இன்று உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிற பிள்ளைங்க கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஆமென். எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, எத்தனை பாதகங்கள் நம்மளை ஏற்படுத்தினாலும் சரி, எத்தனை வேதனைகள் நமக்குள் வந்தாலும் சரி, ஆண்டவர் உங்கள் கூட இருக்கும் வர ஒருவனும் உங்களை அசைக்க முடியாது. ஆமென். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு இந்த இடத்துல நான் உயிரோடு நின்று நான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி கொண்டு இருக்கிறேன் என்றால் அப்பா என் கூட இருக்கிறாங்கிற ஒரு தைரியம். ஆமென். எத்தனை சோர்வுகள் மத்தியிலும் என் தேவன் என்னை தூக்கி நிமிர்த்தி எடுத்தார் என்ற ஒரு தைரியம். ஹல்லேலூயா. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றும் நம் ஆண்டவர் ஜெபிக்கிறார். ஆமென். என்னுடைய சாட்சிகள், எத்தனையோ சாட்சிகள் நீங்கள் கேட்டிருப்பீங்க இல்லையா? மரண தருவாயில் இருக்கிற சூழ்நிலையிலும் கர்த்தர் என்னோடு கூட இருந்தார் என்பதை நான் உணர முடிந்தது. ஆமென். என்னுடைய பிள்ளைகளை சாட்சி சொல்லியிருக்கிறேன்.
மரிக்கும் தருவாயில் என்னுடைய பிள்ளை ஆஸ்பத்திரியிலே கிடக்கும் நேரத்திலும் கர்த்தர் என்னை பலப்படுத்தினார். ஆமென். சோர்ந்து போன நேரத்தில் என்னை தாங்கி வழிநடத்தினார். மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி, டாக்டர்கள் கைவிட்டு விட்டார்கள், 3 நாள் கழித்து தான் சொல்ல முடியும் என்று சொல்லி, மரித்து விட்டாள் என்று சொல்லி அநேகர் ஆஸ்பத்திரியிலே வந்து என் மகளை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஆனாலும் என் ஆண்டவரிடத்தில் நான் பேசின வார்த்தை, என் ஆண்டவரிடத்தில் கேட்ட ஒரே வார்த்தை, ஆண்டவரே, நான் சோர்ந்து போகாதபடி என்னை நீங்கள் தாங்கிக் கொள்ளுங்கப்பா, நீங்கள் ஒரு அற்புதம் என் வாழ்க்கையில் செய்வீர் என்றால் உலகமெங்கிலும் போய் நான் சாட்சி சொல்வேன் என்று சொல்லி, அதே போல் ஆண்டவர் என்னுடைய சோர்வுற்ற நிலையிலே என்னையும் என் குடும்பத்தையும் தாங்கி வழிநடத்தி இன்னும் என்னுடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இதே போன்ற மரண தருவாயில் உள்ள நிலைமை, பொருளாதாரத்திலே சீர்குலைவு, இன்னும் அநேக காரியங்களில் நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? கடன் பிரச்சனையில் சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? ஆண்டவரிடத்தில் இன்னைக்கு நீங்கள் சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், மகனே, நான் உன்னை விட்டு விலகலப்பா, நான் உன் கூட தான் இருக்கிறேன், உன் வலது பார்சத்தில் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தரை எனக்கு முன்பாக எப்பொழுது வைத்து இருக்கிறேன், நான் அவருக்கு இருப்பதனால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஆமென். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நம்முடைய வலது பார்சத்திலே இருக்கிறபடியால் நாம் அசைக்கப்படுவதில்லை. நாம் அதை விசுவாசிக்க வேண்டும். இன்னைக்கு அநேக நேரத்தில் நாம் மறந்து விடுகிறோம். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரா, பக்கத்தில் இருக்கிறாரா என்பது கூட நாம் அறியாத நிலைமையில இன்னைக்கு நாம் இருந்து விடுகிறோம். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லி, நீ கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லி. சங்கீதம் 16 இவ்வாறாக சொல்லுகிறது. சங்கீதம் 16:8, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்வுற்ற நிலையிலே நீங்கள் இருப்பீர்களானால் இன்னைக்கு நீங்கள் ஒரு மனசில் வச்சுக்கிடுங்க, என் ஆண்டவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறார் என்று சொல்லி. ஆங்கில வேதமும் இவ்வாறு சொல்லுகிறது, இன் your right hand, உன்னுடைய வலது கை பக்கத்தில் ஆண்டவர் இருக்கிறார் என்று சொல்லி. நம்மளுடைய வலது பக்கத்திலே கர்த்தர் நம்ம கூட இருந்துகிட்டே நமக்கு அவர் நிழலாய் இருக்கிறார். அவர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், அவர் என் நிழலாய் இருக்கிறார், அவர் என் தஞ்சமானவர், என் கோட்டையானவர், என் இரட்சிப்புமானவர். சோர்வுற்ற காலங்களிலே நம்மளை தூக்கி எடுப்பவர் தான் ஐயா நம் ஆண்டவர். வேடிக்கை பார்க்கும் மனிதர் அல்ல அவர்.
வேடிக்கையும் பார்க்கிற உறவினர்கள் அல்ல. இன்னைக்கு நீங்கள் விழுந்து கிடந்தீங்கன்னா உங்கள் சொந்தங்கள் கூட, உங்கள் நண்பர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்வதற்கு வருவதற்கு மிகவும் கடினம். ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் ஆண்டவரை தூக்கி நிறுத்துவார் ஐயா. ஆமென். ஒரு டீ கூட வாங்கி குடிக்க முடியாத அளவுக்கு நான் இருந்தேன், என் குடும்பம் இருந்தது. ஆனாலும் அந்த வேளையிலும் ஆண்டவர் எங்களை தூக்கி நிறுத்தினார். ஆமென். இன்னைக்கு அநேகருக்கு உதவி செய்யும்படியாக கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கஷ்டப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும், பொருளாதார நிலைமையில இருந்து நீங்கள் சோர்வுற்ற நிலைமையில் இருந்தாலும், ஆண்டவர் இன்னைக்கு சொல்றார், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை. ஏசாயா 40:29 இப்படி சொல்கிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று சொல்லி, சோர்வுற்ற நிலையில் இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் பலனை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். சத்துவம் இல்லாதவங்களுக்கு சத்துவத்தை பெருக்க பண்ணுகிறார். ஆமென். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதத்திலிருந்து ஒரே ஒரு காரியத்தை சொல்கிறேன். மத்தேயு 15:32 இவ்வாறாக சொல்லுகிறது, பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் 3 நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாமல் இருக்கிறார்கள், இவர்கள் பட்டினியால் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்கள் என்று சொல்லி. எப்படி ஒரு அக்கறை உள்ள தேவன் பார்த்தீங்களா நம்ம தேவன். மலைப்பிரசங்கத்திலே 3 நாட்களாக தொடர்ந்து ஆண்டவருடைய அருகிலே உட்கார்ந்து கொண்டு 1000த்திற்கு மேலான மக்கள் இருந்து ஆண்டவருடைய போதனையை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் 3 நாட்களாக. நீங்கள் அந்த அதிகாரத்தை வாசியுங்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம், மத்தேயு 15ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது இப்படியாக சொல்லப்படுகிறது. ஆண்டவர் அந்த ஜனங்களை பார்த்து, சீஷர்களை பார்த்து கேட்கிறார், 3 நாட்களாக அவர்கள் உட்கார்ந்த இடத்திலே என்னுடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், இவர்களை நான் பசியோடு அனுப்ப விரும்பவில்லை, இவர்களுக்கு ஏதாகிலும் கொடுங்கள் என்று சொல்லி, என்ன உங்களிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி, ஆண்டவரே எங்களிடத்தில் 7 அப்பமும் 2 மீனும் இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் சொல்ல, கர்த்தர் அதை ஆசீர்வதித்து அநேகருக்கு அதை பங்கிட்டு கொடுக்கிறார். என் பிள்ளைகள் பசியோடு இருந்து சோர்ந்து போகக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் வாஞ்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் மீது அவர் எவ்வளவு அக்கறை உள்ளவராக இருக்கிறார். பசியால் வாடிவிடக்கூடாது என் பிள்ளைகள், என் பிள்ளைகள் சோர்ந்து போய்விடக்கூடாது என்று சொல்லி அவர் வாஞ்சையோடு சீஷர்களை பார்த்து கேட்கிறார், உங்களிடத்தில் என்ன உண்டு ஐயா? 7 அப்பம் 2 மீன் உண்டு ஐயா, 5 அப்பம் 2 மீன் உண்டு ஐயா. கர்த்தர் எல்லாருக்கும் பங்கிட்டு அவருடைய சோர்வுகளை நீக்கும்படியாக ஆகாரங்களை கொடுத்து அவர்களை திடமாய் அனுப்பிவிடுகிறார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் தொழுது கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு நீங்கள் சோர்ந்து போனீங்கன்னா அவர் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாருங்க. ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அவர்கிட்ட நம்ம கேட்கணும், ஆண்டவரே நான் சோர்ந்து போயிருக்கிறேன்ப்பா, ஏசப்பா நான் சோர்ந்து போயிருக்கிறேன், ஆண்டவரிடத்தில் நம்ம ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, நான் சோர்ந்து போயிருக்கிறேன். 1 தெசலோனிக்கேயர் 5:17 இவ்வாறாக சொல்கிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவரே, நான் சோர்ந்து போயிருக்கிறேன் அப்பா. என்னுடைய பண விஷயத்தில் நான் சோர்ந்து போயிருக்கிறேன். என் பொருளாதாரம் பின்தங்கி கொண்டிருக்கிறது, நான் சோர்ந்து போயிருக்கிறேன் ஆண்டவரே. உறவினர்கள் என்னை கீழ்த்தரமாக பேசுகிறார்கள், வார்த்தையினால் கொல்லுகிறார்கள், நான் சோர்ந்து போயிருக்கிறேன் ஆண்டவரே. என்னுடைய வியாதியினால் நான் மிக வேதனைப்படுகிறேன் ஆண்டவரே, நான் சோர்ந்து போயிருக்கிறேன் அப்பா. தீராத தலைவலி, தீராத வயிற்று வலி ஆண்டவரே, எனக்கு ஒரு குழந்தை இல்லை அப்பா. அநேகர் என்னை மிகவும் கேவலமாக பேசுகிறார்கள், என்னால் தாங்க முடியவில்லை, நான் சோர்ந்து போயிருக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, என் குடும்பத்தில் ஒரு நல்ல காரியமே நடக்கவில்லை ஆண்டவரே. எல்லாரும் சாபம் நிறைந்த குடும்பம் என்று சொல்லுகிறார்கள், சோர்ந்து போயிருக்க ஆண்டவரே. ஏசப்பா, எனக்கு சம்பாதிக்க வழி இல்லை, நான் சோர்ந்து போயிருக்கிறேன். எனக்கு திறமை இல்லை ஆண்டவரே, நான் சோர்ந்து போயிருக்கிறேன்னு நீங்கள் இன்னைக்கு நினைக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்கிறாரு, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை மகளே, உன் வலது பார்சத்தில் நான் இருக்கிறேன், நான் உன் வலது பார்சத்தில் இருக்கிறேன். சங்கீதக்காரன் சொன்னது போல அவரை நீங்கள் முன்பாக வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்து இருக்கிறேன். நீங்கள் இயேசுவை எப்பொழுதும் உங்களுக்கு முன்பாக வைத்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு சோர்ந்து போகிற உங்களுக்கு பலனை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். சோர்ந்து போகிற மகனே மகளே, உங்களுக்கு பலனை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். வாலிப தம்பி தங்கச்சி, இன்னைக்கு நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைங்க, நீங்கள் நினைக்கலாம், ஐயோ நான் படிப்பில் ஃபெயில் ஆகி கொண்டே இருக்கிறேன், நான் நினைப்பதை அச்சீவ் பண்ண முடியவில்லை, என் வாழ்க்கைக்கு ஏற்ற துணை வேண்டும், நான் எப்படி என்ன செய்வது என்று தெரியவில்லை, என் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக இருக்குன்னு அநேக நேரத்தில் நீங்கள் சோர்ந்து போகலாம். இன்னைக்கு நீங்கள் முழங்கால் படி போட்டு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என்னுடைய சோர்வை நீக்கி சத்துவம் இல்லாத எனக்கு நீங்கள் பலனை கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்வீங்களா? கர்த்தர் உங்களுக்கு பலனை தர காத்து கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை நோக்கி நாம கூப்பிடும் பொழுது எரேமியா 33:3 இப்படிதான் சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லி. சங்கீதம் 91:15 என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லி. வேதாகமத்திலே மார்க் 5ஆம் அதிகாரத்திலே பர்திமேயு குருடன் என்று சொல்லி ஒரு குருடன் உண்டு. அந்த குருடன் கர்த்தர் வருகிற அந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் வருகிறார் என்று தெரிந்த உடனே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கத்தினான். கர்த்தர் அவன் விண்ணப்பத்தை கேட்டார். அவனை கூப்பிட்டு நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். ஐயா, எனக்கு கண் தெரிய வேண்டும், நான் சோர்ந்து போய் இருக்கிறேன், நான் திக்கற்றவனாக இருக்கிறேன், நான் ஒரு பிச்சைக்காரனாக இருக்கிறேன், எல்லோரும் என்னை அவமதிக்கிறார்கள், நான் இந்த உலகத்தை பார்க்க வேண்டும், உம்மை நான் பார்க்க வேண்டும், நான் சோர்ந்து போயிருக்கிறேன், எனக்கு ஒரு விடிவு வராதா என்று சொல்லி கர்த்தர் அவனை சுகப்படுத்தினார். அவன் கண் திறக்கப்பட்டது. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படி அநேக காரியங்களிலே நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம். நானும் அநேக காரியங்களிலே சோர்ந்து இருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்னை தாங்கி வழிநடத்தி வருகிறார். அவருடைய கிருபை என்னை தாங்கிற்று. சங்கீதக்காரன் இவ்வாறாக சொல்கிறார், 94:18, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகும் பொழுது உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தேற்றிற்று என்று சொல்லி. ஹல்லேலூயா. சொந்த மாமாவே தாவீதை விரட்டி விரட்டி கொலை செய்ய வகை தேடி கொண்டு இருக்கிறான். தாவீது சொல்கிறார், ஆண்டவரே, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில், என் உள்ளத்திலே விசாரங்கள் பெருகுகையில், நான் வேதனைப்பட்டு இருக்கும் பொழுது, நான் சோர்வோடு இருக்கும் பொழுது உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தாங்கிற்று. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு சோர்வுற்ற நிலைமையில் நீங்க இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம். யோபுவினுடைய சரித்திரம் உங்களுக்கு தெரியும். ஒரே நாளில் தன் குடும்பத்தில் இருக்கிற அநேக காரியங்களையும் இழந்து போனான், மனைவியை தவிர. மனைவியே தன் கணவனை பார்த்து தேவனை தூஷித்து ஜீவனை விடுவையா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவனுடைய ஆஸ்திகள் எல்லாம் ஒரே நாளில் அழிந்து விட்டது. யோபுவை போல ஒரு கஷ்டத்தை நாம் அனுபவித்ததே இல்லைங்க. யோபுவை போல நம்ம இந்த உலகத்தில் ஒரு கஷ்டத்தை நாம் அனுபவித்ததே இல்லை. அந்த யோபு ஒரே நாளில் எல்லாவற்றையும் இழந்தான். எல்லாவற்றையும், பிள்ளைகளை இழந்தான், மகனை இழந்தான், மகளை இழந்தான், ஆஸ்திகளை இழந்தான், தன்னுடைய சொத்துக்கள் செல்வங்கள் அனைத்தையும் இழந்து, நண்பர்களும் மற்றவர்களும் நீ என்ன காரியம் செய்தாயோ அதனால்தான் உனக்கு இப்படி ஒரு காரியம் நடந்திருக்கு என்று சொல்லி தூஷிக்கும் அளவிற்கு, மனைவியே தூஷித்து நீ ஜீவனை விடும் என்று சொல்லும் அளவிற்கு யோபுனுடைய நிலைமை ஒரே நாளில் தலைகீழாக மாற்றப்பட்டது. ஆனாலும் யோபு என்ன தெரியுமா சொல்கிறார்? யோபு 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், அவரை என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். ஹல்லேலூயா. அவர் என்னை கொன்று போட்டாலும், என் ஆண்டவர் என்னை ஜீவனை எடுத்துக்கிட்டாலும் சரியா, என் தோல் உடம்புல தோலில் இல்லை, என் எலும்போடு தசைகள் ஒட்டி கொண்டது, சொரிந்து கொண்டு இருக்கிறேன், நெற்றுடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறேன், உடலெல்லாம் வேதனை, கொப்பளங்கள் வேதனை, தாங்க முடியவில்லை. எந்த சூழ்நிலையிலும் என் ஆண்டவர் என்னை கொன்றுபட்டாலும் என் கர்த்தரை நான் நம்புவேன் என்று சொல்லி யோபு திடகார்த்தமாக சொல்கிறான். ஹல்லேலூயா. ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன். ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகிற சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அந்த ஆண்டவர் மீது உள்ள நம்பிக்கையை மாத்திரம் நீங்க விடாதீங்க. ஆண்டவரே, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, கைவிடுவதில்லை என்று சொல்லி எனக்கு நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. நான் சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. நீ உயிரோடு இருக்கும் வரை உனக்கு முன்பாக எவனும் எதிர்த்து நிற்பதில்லை என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. என் உள்ளம் கையில் வரைந்து வைத்திருக்கிறேன் சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. உன்னுடைய வலது பாரிசத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. இன்னைக்கு அதை நிறைவேற்றுங்க ஆண்டவரே. நான் சோர்ந்து போய் இருக்கிறேன் அப்பா, சோர்ந்து போய் இருக்கிறேன். என்னுடைய சோர்வை நீக்கி நீங்கள் எனக்கு சத்துவத்தை கொடுங்க ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே கேட்போமா? இன்னைக்கு நீங்கள் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் சோர்ந்து போய் இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுகிறார். என்ன தெரியுமா? ஏசாயா 40:31, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்காக காத்திருந்து நீங்க புது பலனை அடையும் போது நீங்கள் சோர்ந்து போகுவதில்லை. ஆமென். அவர் எனக்கு நன்மை செய்வார். என் ஆண்டவர் என்னுடைய துன்பத்தை மாற்றுவார், என் துக்கத்தை மாற்றுவார், என் கண்ணீரை மாற்றுவார், என் கவலைகளை மாற்றுவார், என் புலம்பலை மாற்றுவார் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருக்கும் பொழுது நீங்கள் புது செட்டைகளோடு எழும்புவீர்கள். நீங்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டீர்கள், நடந்தாலும் நீங்கள் சோர்வடைய மாட்டீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போகிற உங்களுக்கு ஆண்டவர் மீண்டும் அதை வாசிப்போமா? ஏசாயா 40:29, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை அளிக்க பெருக பண்ணுகிற கர்த்தர் நம் கர்த்தர். ஹல்லேலூயா. ஒரு காலம் மறந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்கள் வலது பார்சத்தில் இருக்கிறார் என்பதை மறந்து போகாதீங்க. இந்த வேதாகமத்திலே அநேக வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு அருள் இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்களை நீங்கள் பிடித்து கொள்ளுங்க. எந்த தீர்க்கதரிசிட்டையும் நீங்கள் போக வேண்டாம். நீங்கள் இந்த வேதாகமத்தில் இருக்கிற வாக்குத்தத்தங்களை நீங்கள் பிடித்து கொண்டு ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தின்படி என்னுடைய வாழ்க்கையில நீங்கள் நிறைவேற்றுங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்கள் சோர்வை நீக்கி உங்களை கழுகுகளைப் போல சட்டைகள் அடித்து பறப்பதற்கு அவர் வல்லவராய் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். காரணம், அவர் போஷிக்கிறவர், அவர் பரிகாரியாக கர்த்தர், அவர் இரட்சணிய கொம்பு, அவர் கன்மலை. ஹல்லேலூயா. விசுவாசிங்க, கர்த்தரை நம்புங்க, கர்த்தரிடத்துல போங்க, அவரிடத்துல நீங்க காத்திருங்க. புது பலனை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சோர்வுகள் எல்லாவற்றையும் நீங்கி உங்களை புது சிருஷ்டியாய் இந்த சமுதாயத்திலே அவர் உங்கள் தலையை அவர் உயர்த்துவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஜெபிப்போமா? ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகள், சோர்ந்து போய் இருக்கிற தம்பி தங்கச்சி, எந்த காரியத்திலே சோர்ந்து போய் இருந்தாலும் என் தேவன் அந்த பிள்ளைகளுடைய சோர்வுகளை நீக்கி பலனை கொடுத்து சத்துவத்தை கொடுத்து அவர்களை எழும்பி நடக்க நீர் கிருபை செய்வீராக. இந்த சமுதாயத்திலே இயேசுவின் பிள்ளைகள் என்பதை மற்றவர்கள் சொல்லும்படியாக கர்த்தாவே, அவர் குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் கட்டளையிடுங்க. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் கட்டளையிடுங்க. சோர்வுகள் நீங்கி அவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகள் அடித்து பறப்பதற்கு நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. எல்லாவற்றையும் உமது கரத்தில் தருகிறோம், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கேருபீன் ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க, எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு ஜெப விண்ணப்பம் வேண்டும் என்றால் இந்த டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு சொல்லுங்கள், பேசுங்க. உங்களோடு நாங்கள் பேசுகிறோம், ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இது உங்களுக்கு பிரோஜனமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தரை விட்டு விடாதீர்கள். சோர்ந்து போகிற உங்களுக்கு அவர் சத்துவத்தை அளிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். God bless you.
தொடர்புக்கு 9791943354 மற்றும் 9443186521. மேலும் தொடர்புக்கு நம்பர் 12, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை 8:30 மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபிம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.